அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மோகன கணபதி மந்திரம். இந்த மோகன கணபதி என்பவர் சர்வ வல்லமையும் பொருந்தியவர். இவருடைய மந்திரத்தை நாம் சொல்லி வர அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும், வெற்றி மேல் வெற்றி உண்டாகும், கைமேல் பலன் கிடைக்கும். அவ்வளவு சிறப்பான மந்திரம்தான் இந்த மோகன கணபதி மந்திரம். இவருடைய பூஜை முறை என்ன அப்படின்னா, அவளு பொறி, சூடம்பத்தி, சாம்பிராணி, கொழுக்கட்டை வச்சு இந்த மந்திரத்தை நல்லா மனப்பாடம் பண்ணி அதுக்கு அடுத்ததே இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். வந்து இது 25 நாள் இந்த மந்திரத்தை சொன்னாலே பலவிதமான மாற்றங்கள் உடம்புலையும் மனசுலையும் ஏற்படும். உடம்பு ஆரோக்கியம் கிடைக்கும், மன ஆரோக்கியம் கிடைக்கும், மன சஞ்சலங்கள் குறையும், கடன் பிரச்சனைகள் தீரும். அதே போல் எண்ணற்ற இதில் இருக்கிற எண்ணற்ற பிரச்சனைகள் தீரும். இட பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லும்போது இட பிரச்சனைகள் இதுகள்லாம் தீரும். அதே போல் வந்து திருமணம் ஆகி குழந்தை இல்லை அப்படின்றவங்க அரச மரத்தடியில் இந்த மந்திரத்தை சொல்லும்போது 108 தடவை சொல்லிட்டு வரும்போது அவங்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்படும், இது குழந்தை வாய்ப்பு ஏற்படும். இது மாதிரி இதை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து சிறப்பு வாய்ந்தது இந்த மோகன கணபதி மந்திரம். இவருடைய மந்திரத்தில் வந்து அஷ்டத்துக்கும் அஷ்ட கர்மமும் செய்யலாம். இந்த மோகன கணபதி சித்தியாச்சு அப்படின்னா அஷ்டகர்மம், அதாவது வசியம், மோகனம், தம்பனம், உச்சாடனம்னு 8 விதமான கர்மங்களை செய்யக்கூடிய கணபதி மந்திரம்தான் இந்த மோகன கணபதி மந்திரம். இதை வந்து நிறைவாக சொல்லுங்கள், பலனை வந்து உடனே கிடைக்கும். அதே போல் வந்து நான் வந்து ஒரு 35 வருஷமாக அந்த தொழிலில் இருக்கேன். என்கிட்ட வந்து ஒரு 10-50 புத்தகங்கள் வந்து இருக்குது. அந்த புத்தகங்கள் அதை பூராமே வந்து எல்லாமே வந்து மாந்திரிக புத்தகம் தான். அது வேணும் அப்படின்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. கேட்டு அதை எப்படின்னு வாங்கிக்கிறலாம். அதே போல் வந்து நான் வந்து ரொம்ப பேர் வந்து என்னால் பூஜை செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக வேண்டியே நான் ஒரு சின்ன ஒரு பொம்மை மாதிரி இப்போ செஞ்சு அதுக்குள்ளே வந்து பல விதமான கருமருந்து வச்சு அதை வந்து எந்தெந்த தெய்வம் வேணுமோ அந்தந்த தெய்வத்துக்கு தகுந்த மாதிரி அதை மந்திரம் எந்திரம் உள்ளே வச்சு அதை செஞ்சு நானே வந்து தர்றேன். அது தேவைப்படுறவங்களும் அதாவது கருணையச்சேனி, குட்டிச்சாத்தான், குரளி, இந்த மாதிரி வண்ணாரமாடன், வீரபத்திரர், இது மாதிரி எந்த தெய்வம் வேணுமோ, காளி, இது மாதிரி எதை வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரியும் நான் செஞ்சு தரேன். இது வந்து நீங்கள் வந்து இதை செஞ்சுதே நீங்கள் இது பண்ணணுன்றதில்ல, நான் கொடுத்துருக்க மந்திரத்தை சொன்னாலும் வேலை செய்யும். இது செய்ய முடியாதவங்க அந்த மாதிரி வாங்கி கொண்டு போய் பயன்படுத்தலாம். அதே மாதிரி புத்தகங்களும் வந்து பல புத்தகங்கள் இருக்குது. இது பல பேர்கிட்ட போய் சேரும்போது எல்லார்ட்டையும் ஒவ்வொருத்தர்ட்டையும் சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இதை செய்கிறேன். இந்த இதில் மோகன கணபதி மந்திரம் ஓம் வக்கிரதுண்ட ஏகதம்ஷ்டாய க்ளீம் க்ரீம் கம் கணபதே வர வரத சர்வ ஜனமே வசம் மாயை சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு மனப்பாடம் பண்ணி, அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன அந்த பூஜையை வந்து விநாயகர் படம் வச்சு, அதுக்கடுத்து சூடம்பத்தி சாம்பிராணி இதுகளை வச்சு அவல் பொறி கடலை கொழுக்கட்டை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும், எடுத்த காரியம் நடக்கும், எல்லாமே ஜெயமாகும். ஜாதகத்தில் வந்து ஜாதகமே வேலை செய்யலை, எனக்கு ஒன்றுமே எதை தொட்டாலும் சரியாக வரல அப்படின்னா கூட அந்த மோகன கணபதி மந்திரம் உங்களுக்கு அவ்வளோ அருமையாக வேலை செய்யும். நான் வந்து நம்ம இந்த அதே போல் வந்து பல வருஷம் இது 2 மாதமாக வந்து நான் 2 மாதத்துக்கு மேலே தான் இருக்கேன் வீடியோ போடலை. அது பல காரணத்தினால வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் வந்து தொடர்ச்சியாக வீடியோ வரும், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆதரவு, அதாவது நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஆதரவு தாருங்கள் என்று அன்புடன் வேண்டிக்கிறேன். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த மந்திரம். இதை சொல்லி பயன்பெறுங்க. இனிமேலும் தினந்தோறும் மந்திரங்கள் வந்து கொண்டே இருக்கேன். அதே போல் வந்து இந்த புத்தகங்கள் வேணும் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களாம், இந்த பூஜை முறை வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அதனுடைய விரிவாக்கத்தை சொல்கிறேன். அதை வந்து வேணுன்றவங்க வாங்கி அப்படி செய்யுங்க. இல்லை இந்த இதில் வர்ற மந்திரத்தையும் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்றவங்க அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. எல்லோரும் பயன்படணும் அப்படின்றது என்னுடைய இது. இதில் ஒரு 100 பேர் பார்க்குறாங்க அப்படின்னா அதில் 2 பேர் பயன்பெற்றால் கூட அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். அதுதான். மிகவும் நன்றி, மிகவும் நன்றி.